ஏப்ரல் 2 தயாரிப்பாளர் சங்க தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் வந்து இந்த அணி இன்னும் பேர் வைக்கலை இந்த அணிக்கு, அது முக்கியமாக தோணலை, அது கூடி சீக்கிரம் அறிவிப்போம். பட் இந்த அணி சார்ந்த அத்தனை நபர்கள் எங்கிட்ட உட்காந்துருக்காங்க. இந்த அணி சார்பாக தலைவர் பதவிக்கு தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் தலைவர் பதவிக்கு வந்து நான் போட்டியிட போகிறேன். First of all I would like to thank the judicial system. ஏன்னா நிறைய சர்ச்சைகள், நிறைய தடைகள், நிறைய விஷயங்கள், விஷால் நிற்கக்கூடாது, விஷால் நிற்கக்கூடாது, விஷால் வந்து இங்கிட்டு ஒரு சங்கத்தில் வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருக்காப்புல, இந்த சங்கத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு அனைத்து சர்ச்சைகள் தாண்டி பைலா படி கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு நான் வணங்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நல்லது பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த நல்லதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதில் நலிந்து அப்படின்ற ஒரு பிரிவு போக்குறதுக்காக தான் இந்த அணி உக்காந்துருக்காங்க. ஒரு பொதுவாகவே எத்தனையோ சங்கம் இருக்குது, சங்கங்கள் இருக்குது tamil திரைப்படத்தில். ஒரு சங்கம் தேர்தலில் ஒரு சங்கம் இன்க்ளூடிங் நடிகர் சங்கம் அப்படின்றது வெற்றி பெற்றால், அந்த நபர்கள் வெற்றி பெற்றால், ஒரு சங்கம் ஜெயிச்சிச்சுன்னா அந்த உறுப்பினர்கள் மட்டும்தான் அதோட நலன், அதோட நன்மை எல்லாமே வந்து அவங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சங்கம் நல்லபடியாக செயல்பட்டுச்சுன்னா அந்த உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஆனால் தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருந்துச்சுன்னா இண்டஸ்ட்ரியே நல்லாயிருக்கும். விஷால் ஏன் வந்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைவராக நிற்கிறாப்புல அப்படின்றது ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் சொல்கிறது வந்து கன்வின்சிங்காக இருக்கா இல்லையான்றது தெரியல, மனசில் ஏற்பட்டது நான் சொல்கிறேன். ரெண்டு விஷயம் இதுதான். இது இப்போ நான் சொன்ன ஒரு விஷயம், தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து 10 வருஷமாக நடக்காத விஷயங்கள் குரல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரும் எங்கிட்ட இருக்கிற அத்தனை பேரும் குரல் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க, நடக்கலை. 10 வருஷமாக நடக்காதது வந்து நடத்தி காட்டணுன்ற ஒரே அடிப்படையில் தான் இந்த அணி சார்பாக நான் நிற்கிறேன். இதுக்கு பேர் தலைவர், அவ்வளோதான். இந்த தலைவர்ன்ற பதவி வந்து நான் கையெழுத்து போடும்போது தான் எனக்கு ஞாபகம் வரும், தவிர மற்றபடி எனக்கு ஞாபகம் வராது. ஏன்னா தயாரிப்பாளர்களுக்கு நல்லது பண்ணோன்ற அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன். தயாரிப்பாளர் சங்கம் நல்லா இருந்தால் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் பல குடும்பங்கள் நல்லா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, எங்கள் அப்பா வந்து நான் இந்த விஷயம் சொன்னேன், ஒவ்வொரு வாட்டியும் வந்து படம் ரிலீஸு, படம் வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸு, வாங்க ஃபஸ்ட் காப்பி பாருங்கள் அப்படின்னு சொல்லி போக, கடந்த காலத்தில் வந்து அப்பா நான் எலெக்ஷனில் நிற்கிறேன், நான் வந்து தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லும் போது எதுக்கு நிற்கிறேன்னு கேட்பார். இல்லைப்பா இந்த மாதிரி நல்லது பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நடிகர் சங்கத்தில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இல்லைப்பா இந்த மாதிரி வந்து ஒரு கட்டடம் இருந்தது, அந்த கட்டடம் வந்து இடிஞ்சு போச்சு, அந்த இடம் வந்து அடமானம் வச்சுட்டாங்க, அந்த இடத்த வந்து மீட்டுறதுக்கு நாங்கள்லாம் பசங்கள்லாம் கிளம்புறோம், வாழ்த்துக்கள், உங்களோட வாழ்த்து வேணும்னு சொன்னேன். அவர் உடனே வந்து இதெல்லாம் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து குரல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக, குரல் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சொல்கிறது மட்டும் செஞ்சீங்கன்னா நல்லது அப்படின்னு. நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இன்றைக்கி நான் வந்து நடிகர் சங்க நிர்வாகிகள் சார்பாக, நடிகர் சங்கம் உறுப்பினர்கள் சார்பாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சொன்ன அத்தனை வாக்குறுதிகள் இன்றைக்கி நாங்கள் நிறைவேற்றிட்டோம், இன்க்ளூடிங் கட்டடம். கூடிய சீக்கிரம், கூடிய சீக்கிரம்னா ஒரு காலகட்டம் அப்படி இல்லை, கூடிய சீக்கிரம்னா again according to the law அடுத்த மாதம் தொடங்கப்பட போகுது. ஸோ அதோடு சேர்ந்து நடிகர் சங்கத்தில் நாங்கள் சொன்ன வாக்குறுதிகள் பென்ஷன் ஆகட்டும், மருத்துவ உதவி ஆகட்டும், கல்வி உதவியாகட்டும், எல்லா வகையிலையும் நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோம். இப்போது அடுத்தது தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் நிற்க போகிறேன்னா, நீங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்ட மாதிரியே எங்கள் அப்பாவும் கேட்டார், எதுக்குடா நீ வந்து மறுபடியும் தயாரிப்பாளர் சங்கத்தில் நிற்கிறேன்னு. அப்பா நீ கஷ்டப்பட்டல, நீ வந்து ஜெமினி லேபில் வந்து நீ வந்து கெஞ்சி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணோம். எங்கள் அப்பா வந்து I love இண்டியான்னு ஒரு படம் எடுத்தாருங்க. எங்கள் அப்பா வந்து மகாபிரபுன்ற படம் எடுத்தார், மற்ற படங்களும் எடுத்தார். ஆனால் நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு லேப் வாசலில் வந்து எங்கள் அப்பா வந்து பிச்சை எடுக்கிறது நான் கண்ணால் பார்த்தேன். எங்கள் அப்பா வந்து அந்த வாசலில் அந்த ஜெமினி லேபில், ஐயா என் படம் ரிலீஸ் ஆகணும், நான் எந்த தப்பும் பண்ணல, நான் பண்ண ஒரே தப்பு இந்த படத்தை தயாரித்தேன், என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்தார். நான் கண்ணால் பார்த்தேன். ஒருவேளை அதுவாக இருக்கலாம், ஒருவேளை இங்கிட்ட இருக்கிற அத்தனை பேரோட ஆதங்கங்களாக இருக்கலாம், ஒருவேளை நான் வந்து கஷ்டப்பட்ட அந்த காலங்களாக இருக்கலாம். அது போக்குறதுக்காக தானுங்க நான் இந்த எலெக்ஷனில் நிற்கிறேன். இனிமேல் அந்த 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 கஷ்டம் எங்கள் அப்பாவுக்கு நடந்தது எந்த தயாரிப்பாளருக்கும் இனிமேல் நடக்காது. இந்த ஒரே விஷயம் சொன்னார் எங்கள் அப்பா, நீ ஜெயிச்சதுக்கு நீ வந்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் நிற்கிற, உன்னை எதிர்த்து வந்து பெரியவங்களாம் நிற்கிறாங்க, எல்லாரும் என்னோட நண்பர்கள், எல்லாம் இருந்தாலும் ஓகே நடக்கலை, எனக்கு வந்து ஒரு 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 எனக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டு கொடுக்கப்பட்டுச்சு. நான் வந்து tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் மெம்பரு, தெலுங்குலேயும் மெம்பரு. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டு வந்து எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு. உன்னால் வந்து ஒரே ஒரு விஷயம், நீ நின்னா ஒரே விஷயம் எனக்கு காதுபட ஒரு விஷயம் வரணும். விஷால் இந்த அணி மூலியமாக தயாரிப்பாளர்களுக்கு எப்பவுமே வராத ஒரு விஷயம் நீ செய்யணும். நிலம் அவங்க பேரில் நீ கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ அவங்க பேரில் நீ எழுதி கொடு, நான் பெருமைப்படுவேன். இல்லைன்னா வீட்டு வாசலில் வந்து நிற்காதுன்னு சொல்லிட்டார். அதுக்காக தான் நான் நிற்கிறேன். இது நடக்கும். இந்த நாங்கள் சொல்கிற வாக்குறுதிகள் அத்தனையும் வந்து எஸ்ஆர் பிரபு எங்களோட பொருளாளர், எங்கள் அணி சார்ந்த பொருளாளர் வந்து விலாவரியாக சொல்லுவார். எனக்கு ஆட்டம் ஆரம்பிச்சிச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இது வந்து குற்றச்சாட்டுகள் வரலாம், இது வந்து எதுக்கு விஷால் இப்படி பண்ணுறான்னு. தயவு செய்து don't waste your time on asking me what have you done. I have done. நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் வாங்க, எல்லாமே ஓப்பன் கவர்னன்ஸ், எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். பில்டிங் வந்து கட்டி முடித்த உடனே எத்தனை உறுப்பினர்கள் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு நீங்கள் வேடிக்கை பாருங்கள். இது நடக்க போகுது. அதே மாதிரி தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து இந்த அணி, நான் படிக்க போகிற பேர்கள் வந்து புதுசாக இருக்கலாம், ஆனால் புதுமையாக யோசிக்கிறாங்க. இந்த அணி வந்து சங்கத்துக்கே வரமாட்டாங்க, சங்கத்துக்கு வராத நபர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வராத நபர்கள் தான் அதிகமாக யோசிக்கிற நபர்கள். உள்ளே உக்காந்து அந்த நாற்காலியை நிரப்புறதுக்காகவே 10 வருஷமாக உக்காந்து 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 ஒன்றுமே பண்ணாமல் பைரசி ஆகட்டும், ஒரு சப்சிடி ஆகட்டும், ஒரு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் ஆகட்டும், எதுவுமே பண்ணாமல், இது குற்றச்சாட்டு அல்ல, நான் வந்து ஆதாரத்தோடு தான் என்றைக்குமே நான் பேசுவேன். எதுவுமே நல்லது நடக்கலை. அதனால் வெளியிலேருந்து நாங்கள் குரல் கொடுத்து பதில் வராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் போது நாங்கள் முடிவு பண்ண ஒரே விஷயம், உள்ளே போய் உக்காரலாம், உள்ளே போய் உட்காந்து நல்லது பண்ணலாம், சுத்தம் படுத்தலாம். Yes, we are here to clear corruption, we are here to clean the entire system, and we are here to do good for producer council and producers. அது சின்ன தயாரிப்பாளராக இருக்கலாம், பெரிய தயாரிப்பாளராக இருக்கலாம். தயாரிப்பாளர்கள் இனிமே அந்த நலிந்தென்ற பிரிவு நாங்கள் வந்து டோட்டலாக எடுக்க போகிறோம். தலைவர் பதவிக்கு நான் நிற்கிறேன். வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவருக்கு பிரகாஷ்ராஜ் அவர்கள் நிற்கிறாரு. கௌதம் வாசுதேவன் மேனன் இன்னொரு துணைத் தலைவராக நிற்கிறாரு. மிஷ்கின் அவர்கள் செக்ரட்டரி பதவிக்கு நிற்கிறாரு. ஞானவேல் ராஜா வந்து செக்ரட்டரிக்கு நிற்கிறாரு. எஸ்ஆர் பிரபு பொருளாளர். இந்த இசி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து நான் படிச்சிடுறேன். இதுதான் எங்களோட டீமு. ஆர்யா, மிட்டாய் அன்பு, கமலா கண்ணன், மணிமாறன், எஸ்எஸ் குமரன், ஜெமினி ராகவா. இந்த நபர், நான் படிக்க போகிற நபர் வந்து உண்மையிலேயே வந்து அவர் கையில் அவர் படம் இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு வந்து ஒரு 3 வீடு வாங்கியிருப்பார் வல்சர்வாக்கத்தில். ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். வின்னர் ராமச்சந்திரன்.
இயக்குனர் Pandiraj, Mansoor Ali Khan, S S Durairaj sir, R Parthiban இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், ஏஎல் உதயா. இதில் என்னென்னா முதல் தடவையாக அப்பா வேற அணி, பையன் வந்து இன்னொரு அணி. இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். கருத்து வேறுபாடு தான், பட்டு நல்லதுக்காக இவர் உதயா வந்து நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையும் நல்லதுக்காக தான் நிப்பாப்பில். முருகராஜ், தங்கராஜ், சுந்தரா டிராவல்ஸ் தயாரிப்பாளர் SV Thangaraj, Gaffar sir, Sundar C, Abinesh Elangovan, Praveenkanth இயக்குனர் பிரவீன்காந்த், தயாரிப்பாளர் பிரவீன்காந்த், RK Suresh and RV Udhayakumar. இதுதான் டீமு. இப்போது அடுத்தது வந்து ஒவ்வொருத்தரும் பேசுவார். பட் எஸ்ஆர் பிரபு பேசுகிறது தான் முக்கியமான விஷயம். நான் பேசுகிறது தான் ஒன்றுமே இல்லை. ஏன்னா SR Prabhu has created a manifesto in such a way that this producer council will flourish for the next 2 years. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இவங்க அத்தனை பேரோட ராஜினாமா கடிதம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஏப்ரல் 2 தேர்தல்னா ஏப்ரல் 3 பதவியேற்பு விழா, ஏப்ரல் 2ஆம் தேதி 2018 இவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. நாங்கள் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்னா நாங்களே வந்து நாங்கள் இல்லை, ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்ப்போம். நிறைவேற்றுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஒரு வருஷம்தான் டேர்ம், 2 வருஷம், ஆனால் ஒரு வருஷம், ரெண்டாவது வருஷம் போனஸ் வருஷம். ஸோ ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா நாங்கள் சொல்கிற அத்தனை விஷயங்களும் நாங்கள் நிறைவேற்ற போகிறோம். This is one of the most important events in Tamil film industry. இந்த டீம் வந்து அத்தனை பேர் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே மனநிலையில் உட்காந்துருக்காங்கன்னா அது வந்து அத்தனை பேரும் வந்து not just பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது மட்டும் இல்லை, நல்லது பண்ணுன்ற அடிப்படையில் தான். ஒரு விவசாயியும் ஒரு தயாரிப்பாளரும் ஒன்று தான். விவசாயி எப்படி கஷ்டப்படுறானோ அதே மாதிரி தான் தயாரிப்பாளர் கஷ்டப்படுறாப்புல. தயாரிப்பாளர் கஷ்டப்படுறது வந்து ஒவ்வொரு வீட்டில் வந்து குமுறி குமுறி வந்து அழுகுறாப்புல. ஒவ்வொரு வீட்டில் வந்து அவங்க சொந்தக்காரங்கக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நான் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த மாதிரி நான் வந்து படம் எடுத்தேன், நான் வந்து இந்த நடு ரோட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ட்டு அத்தனை தயாரிப்பாளர்கள் நான் ஒரே ஒரு வேண்டுகோள், வாங்க, படம் எடுக்காத தயாரிப்பாளர்கள் நாங்கள் எடுக்க வைப்போம். அதுதான் இந்த அணியோட வெற்றி.